ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. அஷ்டவக்ர கீதை 18ஆம் அத்தியாயம். சுவாமியின் கூறல் 5. ஜீவாத்மா நம்மிடம் இருந்து எட்ட முடியாத தொலைவில் இல்லை. அது நம் ஐம்புலன்களோடும் நினைவுகளோடும் உணர்வுகளோடும் உள்ள உடலில் நிலையாக எப்போதுமே நம்முள் தான் உள்ளது. விளக்கம்: பேரானந்த நிலையில் உள்ளதே ஜீவாத்மா என்பதாகும். அதை எட்டிவிட்டால் நாம் துன்பமற்ற வாழ்க்கைக்கு சென்று விடலாம். ஆனால் அது எங்கு உள்ளது என்பதை தேடுகின்றாயா? தேவையில்லை, அது உனக்குள்ளேதான். அது உனது ஐம்புலன்களின் இயக்கங்களுக்கும் நினைவுகளுக்கும் உணர்வுகளுக்கும் சாட்சியாக, ஆனால் அவற்றுடன் எந்த பந்தமும் ஒட்டும் உறவும் இன்றி தனிமையில் சுதந்திரமாக உள்ளது. அதை எப்படி அடைவது? அனைத்து உலக பற்றியும் முற்றிலும் விலக்கிக் கொண்டால் அதை நீ எளிதாய் அடையலாம். சுவாமியின் கூறல் 6. மன எண்ணங்கள் தெளிவாக இருந்தால் துக்கங்களில் இருந்து விடுபட்டு பிரகாசிக்க முடியும். அறியாமை எனும் மாயையில் இருந்து தங்களை முற்றிலும் விலக்கிக் கொண்டால் அவர்களுக்குள்ளேயே உள்ள பேரானந்த நிலையை விரைவில் அடைய முடியும். விளக்கம்: ஆத்ம விடுதலை பெற வேண்டும் என விரும்புகிறவன் அதற்கான பாதையில் செல்லாமல் அறியாமையில் உழன்று கொண்டு தான் எனும் அகங்காரத்தில் இருந்து கொண்டு இருந்தால் அவனது மன ஓட்டங்கள் அலைவாய்ந்து கொண்டேதான் இருக்கும். அவன் மனம் காமக்ரோதங்கள் போன்ற எண்ணங்களில் சிக்குண்டும் எதையும் முறையாக செய்ய முடியாத சோம்பேறித்தனமான நிலையிலும் எதையும் தெளிவாக சிந்திக்கவோ செயல்படுத்தவோ நிலையிலோ இருப்பான். அவன் என்று அறியாமையில் இருந்து முற்றிலும் தன்னை விலக்கிக் கொண்டு உலக பற்று இல்லாத நிலையில் செல்வானோ அன்று முதல் ஆத்ம விடுதலை என்னும் பாதையில் சென்று அவர்களுக்குள்ளேயே உள்ள பேரானந்தமான நிலையை காண முடியும். சுவாமியின் கூறல் 7. தன்னை சுற்றி உள்ள அனைத்துமே கற்பனையில் தோன்றுபவை. தனக்குள் உள்ள ஜீவாத்மா அழிவற்றது, சுதந்திரமானது என்பதை முற்றிலும் உணர்ந்துள்ள ஞானி எதனால் ஒரு குழந்தையைப் போல நடந்து கொள்கின்றார்? விளக்கம்: எப்போது ஒரு ஞானி பேரானந்தமாக ஞான நிலைக்கு சென்று விடுவாரோ அப்போது முதலே அவர் ஒன்றும் அறியாத குழந்தை போன்ற நிலையில் மாறியிருப்பார். கனவில் இருந்து விழித்தெழுந்தவன் கனவை மறந்து விடுவதை போல ஜடமான உடலுடன் ஒன்றி இருந்து அறியாமையினால் செயல்பட்ட காலகட்டத்தில் ஐம்புலன்களினால் ஏற்பட்ட இன்ப துன்ப காட்சிகள் அனைத்தும் அவன் மனதில் இருந்து அழிக்கப்பட்டு இருக்கும்.
அப்போதுதானே பற்றற்ற நிலையை எட்ட முடியும். எப்படி பிறந்த குழந்தைக்கு தாய் என்பவளை தவிர வேறு எவரையும் தெரியாதோ, எப்படி ஒரு குழந்தை தான் என்ன செய்கின்றோம் என்பதை உணராமல் அப்பாவி போன்ற மனநிலையில் எதையாவது செய்து கொண்டு இருக்குமோ, அப்படிப்பட்ட மனநிலையில் உள்ள ஞானிக்கு ஜீவாத்மா என்பதை தவிர வேறு எதையுமே உணர முடியாது. சுவாமியின் கூறல் 8. உலகமே மாயை, அவற்றில் உள்ளது அனைத்துமே கற்பனை என்ற உண்மையை உணர்ந்து பற்றற்ற நிலையில் நானே பிரம்மன் என்ற நிலைக்கு சென்றுவிட்ட ஞானி கூறுவதற்கு என்ன உள்ளது? அவரால் என்ன செய்ய முடியும்? இதற்கு விளக்கம்: உலகமே மாயை, அவற்றில் தெரிவதில் அனைத்துமே கற்பனையே என்ற உண்மையை உணர்ந்து கொண்டவன் உலகப்பற்றையெல்லாம் துறந்து தன்னிலையை மறந்து தானே பிரம்மன் என்ற உணர்வில் இருப்பான். அவனிடத்தில் இருந்து வரும் ஐம்புலன்களும் முற்றிலும் அழிந்து போய்விட்ட நிலையில் மனம் பிரம்மகரமாக இருப்பதால் எதையும் அறியாமலும் எதையும் சொல்லாமலும் எதையும் செய்யாமலும் ஆன்மாவில் மட்டுமே நிலைத்திருக்கும் மனநிலையில் இருப்பார் என்னும் போது வேண்டும் வேண்டாம், நன்மை மற்றும் தீமை போன்ற கருத்துக்களை அவரிடமிருந்து எப்படி எதிர்பார்க்க முடியும்? சுவாமியின் கூறல் 9. நானே பிரம்மன் என்ற உண்மையை உணர்ந்து ஞான நிலைக்கு சென்று மௌனமாகிவிட்ட ஞானியிடம் இருந்து நான் நானல்ல போன்ற அறியாமையினால முந்தைய நினைவுகள் அனைத்தும் முற்றிலும் அழிந்து போயிருக்கும். விளக்கம்: அது நான், அது நான் அல்ல, என் உடல், என் மனம் மற்றும் எனது புத்தி என்ற எண்ணங்கள் அனைத்தும் அழியாத வரை ஒருவரால் ஞான நிலையை எட்ட முடியாது. கடந்த கால எண்ணங்கள் அனைத்தும் மனதில் இருந்து அழிந்து விட்டால் மனம் வெற்றிடமாகிவிடும். வெற்றிடமாகிவிட்ட மனதில் எந்த சிந்தனையும் எழவே முடியாது எனும்போது அவர் முற்றிலும் தன்னை மறந்த நிலைக்கு சென்று அமைதியாகி விடுகின்றார். இறைநிலையை அடைந்து விட்டவர் மனதில் பரமாத்மான் மட்டுமே இருப்பார். என்ன முயன்றாலும் அந்த நிலைக்கு சென்று விட்டவரை மாற்ற முடியாது. அவர் கடந்த கால நினைவுகளை திரும்ப அவருக்குள் கொண்டு வர இயலாது. ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.